வணக்கம், welcome to Premi hand craft. இன்றைக்கி நம்ம சேனலில் விற்பனைக்கு தயாராக உள்ள நெல்லிக்காய் கூடைகள் தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த கூடைகள் எல்லாமே இப்போது ரெடி டு சேலில் இருக்குது. தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணியோ கால் பண்ணியோ நீங்கள் ஆர்டர் பண்ணி பை பண்ணிக்கலாம். ஓகேங்களா? இது வந்து ஒரு sea green with Black colour காம்பினேஷன்ஸில் போட்டிருக்கோம். பேஸ்கெட் நல்லா பெரிய பேஸ்கெட். உங்களுக்கு பேஸ் வந்து நான் பதினேழு லைன் கொடுத்துருக்கேன். சரிங்களா? கட் ஒயர் வந்து முப்பத்தி மூணு நாட்ஸ் வச்சுருக்கேன். நல்லா பேஸ்கெட் வந்து அகலமாகவும் நல்ல லென்த்தாகவும் ஹைட்டாகவும் இருக்கும். மார்க்கெட் கொண்டு போகிற சைஸுக்கு இந்த பேஸ்கெட்ஸ் இருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா முப்பத்தி மூணு நாட்ஸ் வந்து லென்த் வைஸ் வச்சுருப்பேன். நெல்லிக்காய் நாட்ஸ் எல்லாமே வந்து டைட்டாக போட்டிருக்கோம். பேக் நல்ல ஒரு டைட் ஃபினிஷிங்கில் நீட்டாக கொடுத்துருக்கேன். நெல்லிக்காய் கூடைகள் நம்ம சேனலில் நிறைய பேர் ஆர்டர் பண்ணி வாங்கிட்டே தான் இருக்காங்க. இப்போ நான் ஒரு ரீசெலர் ஆர்டருக்கு ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் பேஸ்கெட் ப்ரிப்பேர் பண்ணோம். அதில் ஒரு சில பேஸ்கெட்ஸு நாங்கள் மெஷர்மெண்ட்ஸ் போட்டு எடுத்து நான் ரெடி டு சேலுக்கு நான் போட்டிருக்கேன். இந்த கூடை பார்த்திங்கன்னா இந்த ஃப்ளவர் பேட்டர்னில் போடணும். அதுக்கு நம்ம வந்து மூணு லைன் வந்து இந்த சீ க்ரீனில் கொடுத்துட்டு ஒரு லைன் வந்து பிளாக் கலரில் கொடுத்தோம்னா நமக்கு இந்த ஃப்ளவர் பேட்டர்ன் கிடைக்கும். ஹேண்டில் நல்லா உள்ள திக்காக ஒயர் கொடுத்து மூணு ஒயர் ஹேண்டில் தான் போட்டிருக்கோம். இதோடைய சைஸஸ் சொல்கிறேன். நெல்லிக்காய் கூடைகள் எப்போதுமே வந்து நமக்கு அருங்கோணமாக சை ரெண்டு சைடும் இந்த ட்ரையாங்கிள் மாதிரி வரும். இப்படி நம்ம போடும்பொழுது சென்டரில் பார்த்திங்கன்னா உங்களுக்கு இந்த பேஸ்கெட்டோட மெஷர்மெண்ட்டு பதினஞ்சு இன்ச்சஸ் கிடைக்கும். பன்னெண்டு ப்ளஸ் மூணு பதினஞ்சு இன்ச்சஸ் கிடைக்கும். கார்னர் டு கார்னர் பார்த்திங்கன்னா பன்னெண்டு இன்ச்சு ஒரு ஸ்கேல் அளவு. லென்த்து பார்த்திங்கன்னா பதினோரு இன்ச்சஸ் இருக்குங்க. வித்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஆறு இன்ச்சஸ் கிடைக்கும். ஆறு இன்ச்சு வித்து கிடைக்கும். நல்ல பெரிய சைஸ் பேஸ்கெட் தான். நல்ல டைம் எடுத்து டைட்டாக அழகாக நீட் ஃபினிஷிங் கொடுத்துருக்கேன். பேஸ்கெட்டை பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும் எவ்வளோ டைட்டாக போட்டிருக்கோன்னு. நல்ல பெரிய சைஸு ஸ்பேசியஸாக இருக்கும். நெக்ஸ்ட்டு ச பேஸ்கெட் பார்க்கலாம். இது பார்த்திங்கன்னா ஒரு green with sorry yellow with நல்ல ஒரு ராணி பிங்க் கலரில் போட்டிருக்கோம். இதுவும் வந்து மார்க்கெட் சைஸ் கொண்டு போகிற பேஸ்கெட்ஸ் தாங்க உங்களுக்கு. இதுவும் பார்த்திங்கன்னா இந்த பிங்க் கலரில் ஃப்ளவர் வர மாதிரியும் பேக்ரவுண்டு, அதாவது பிங்க் கலர் ஃப்ளவரை சுற்றி நமக்கு எல்லோ கலரில் வர மாதிரி போட்டிருக்கோம். இதுக்கும் வந்து நான் பேஸ் வந்து பதினேழு லைன் தான் போட்டிருக்கேன்.
மொத்தம் நாட்ஸ் லென்த் வைஸ் பார்த்திங்கன்னா முப்பத்தி மூணு நாட்ஸ் வச்சுருக்கோம். இது வந்து நம்ம ஆல்டர்னேட்டாக போடுவோம், சரிங்களா? முப்பத்தி மூணு நாட்ஸ் வச்சுருக்கோம். ஒரு லைன் வந்து எல்லோ கலர்லேயும் ஒரு லைன் வந்து பிங்க் கலர்லேயும் நம்ம போடும் பொழுது இந்த ஃப்ளவர் பேட்டர்ன் நமக்கு கிடைக்கும். பேஸ்கெட் பாருங்கள், உள்ளுக்குள்ளே எவ்வளோ பெருசாக ஸ்பேசியஸாக இருக்குது. நீட் ஃபினிஷிங் கொடுத்துருக்கேன். என்னோடய ஒர்க்கு எப்போதுமே நீட்டாக இருக்கும். அதை நான் சொல்லிக்கிறதுல ரொம்ப சந்தோஷமாகவே நான் சொல்கிறேன். நீட் ஃபினிஷிங் கொடுத்துருப்போம், டைட்டாக போட்டிருப்பேன். இந்த பேஸ்கெட் பண்ணுங்கள், கார்னர் டு கார்னர் பன்னெண்டு இன்ச்சு இருக்கும். சென்டர்லேருந்து எடுத்திங்கன்னா பதினஞ்சு இன்ச்சு இருக்கும். வித்து வந்து ஆறு இன்ச்சு இருக்கும். தேவைப்படுறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு வந்துடுங்க. வாட்ஸ்அப்லேயும் வந்து நீங்கள் சேட் பண்ணி பை பண்ணிக்கலாம். காலும் பண்ணுங்கள், கால் பண்ணியும் நீங்கள் பை பண்ணிக்கலாம். இதுக்கு வந்து உங்களுக்கு உள்ளுக்குள்ளே கார்ட்போர்ட் ஷீட்டு வேணும் அப்படின்னா அதுக்கு எக்ஸஸாக ஆகும். கார்ட்போர்ட் ஷீட்டு வச்சு புஷ்ஷு வச்சு நம்ம ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துடுவோம். அதுக்கு எக்ஸஸ் அமௌண்ட் ஆகும் நமக்கு. பாருங்கள், நீட்டாக கொடுத்துருக்கேன் ஃபினிஷிங். நெக்ஸ்ட்டு வந்து ஆல்ரெடி சோல்ட் அவுட் ஆகி மறுபடியும் நான் போட்டு எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இந்த baby pink with ash colour combinations. இது வந்து ஆல்ரெடி நான் ஒரு டூ வீக்ஸ்க்கு முன்னாடி ஒரு பேஸ்கெட் ப்ரிப்பேர் பண்ணியிருந்தேன். இப்போ ரெண்டு பேஸ்கெட்டாக நான் ப்ரிப்பேர் பண்ணியிருக்கேன். ஒன்று வந்து சோல்ட் அவுட் ஆகி ஆர்டர் கொடுத்தவங்களுக்கும், இன்னொன்று வந்து இப்போ ரெடி டு சேலில் இருக்குங்க. இது வந்து அதே மெஷர்மெண்ட்ஸ் தான், அதே பதினேழு லைன் தான் வச்சுருக்கேன், அதே முப்பத்தி மூணு நாட்ஸ் தான் வச்சுருக்கேன். நமக்கு நமக்கு வந்து இது போடும்பொழுது மூணு லைன் வந்து பேபி பிங்க் கலரில் போடணும். ஒரு லைன் வந்து சுற்று ஒயரில் வந்து நம்ம ஆஷ் கலரில் கொடுத்தோன்னா இந்த ஃப்ளவர் பேட்டர்ன் கிடைக்கும். ஹேண்டிலும் மூணு ஒயர் ஹேண்டில். இந்த மாதிரி பேஸ்கெட்ஸ்க்கு வந்து ப்ளைனாக ஹேண்டில் போடும்பொழுது தான் பேஸ்கெட் ரொம்ப அழகாக இருக்கும். டபுள் கலரில் ஒயரில் போடுறத விட பிளானாக இந்த பேஸ்கெட்டுக்கு நான் பத்து வருஷம் கேரண்டி கொடுப்பேங்க. இந்த நெல்லிக்காய் கூடைகள் எல்லாத்துக்குமே வந்து நாட்ஸ் ரொம்ப டைட்டாக போட்டிருக்கோம். கூடைகள் போடுறதுக்கு ரொம்ப நாள் ஆகும். பட் ஆனால் எனக்கு ரீசெல்லர் ஆர்டர் இருந்ததுனால அவங்களுக்கு போடும் பொழுது ஒரு நாலஞ்சு பேஸ்கெட் போட்டோம். நான் சோல்ட் அவுட் ஆகி மறுபடியும் இந்த கலர் வந்து நான் போட்டிருக்கேன். அதே மாதிரி அடுத்த பேஸ்கெட்டும் ரொம்ப நம்ம சேனலில் பாப்புலர் ஆகி போன பேஸ்கெட் இது. இந்த ரெட் வித் ஒயிட் காம்பினேஷனில் என்னோடய சேனலில் பார்த்தீங்கன்னா ஒரு கிட்டத்தட்ட ஒரு எட்டு ஒன்பது பேஸ்கெட் போட்டிருப்பேன். ஒரு மூணு பேஸ்கெட் கூட ஒரே வீடியோவில் கேட்டிருப்பாங்க. ஹேண்டில் இல்லாமல் நான் போட்டு கொடுத்துருப்பேன். நம்ம சேனலில் ரிப்பீட்டாக வர கலர் காம்பினேஷனில் இந்த ஒன்றும் இந்த ஒரு பேஸ்கெட்டும் தாங்க, ரெட்டு வித்து ஒயிட் காம்பினேஷன். இதுவும் பார்த்திங்கன்னா மெஷர்மெண்ட்டு ஒரு ஸ்கேல் இருக்கும். அதே மாதிரி கார்னர் டு கார்னர் ஒரு ஒரு ஸ்கேல் இருக்கும். சென்டரில் வந்து ஃபிஃப்டீன் இன்ச்சஸ் இருக்கும். வித்து வந்து சிக்ஸ் இன்ச்சஸ் இருக்கும். இந்த நாலு பேஸ்கெட்டுமே ஒரே சைஸஸ் தான். நான் மெஷர்மெண்ட் எடுத்ததெல்லாம் ஒரே சைஸ் மெஷர்மெண்ட்டு தான் கட் ஒயர் எடுத்தேன். ஹேண்டிலும் நல்லா நீட்டாக ஃபினிஷ் பண்ணி கொடுத்துருக்கேன். இது மாதிரி பேஸ்கெட்டுக்கு ப்ளைனாக ஹேண்டில் போட்டால் ரொம்ப அழகாக இருக்கும். வேறு ரெட் கலரில் நம்ம போட்டிருக்கோம் பாருங்கள். உள்ளுக்குள்ளே ஸ்பேஸ் அதிகமாக இருக்கும். இதில் ஒரு ஏழுலேருந்து ஒம்பது கிலோ காய்கறிகள் வாங்கலாம். அந்த அளவுக்கு உங்களுக்கு பெரிய பேஸ்கெட்டு நல்ல ஸ்ட்ராங்காக போட்டிருக்கோம். டென் இயர்ஸ்க்கு நான் கேரண்டி கொடுப்பேன். நீங்கள் ஒன்ஸு வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி இந்த பேஸ்கெட் வாங்கினீங்கன்னா நீங்கள் வந்து பத்து வருஷத்துக்கு உழைக்குங்க. ரொம்ப நாளைக்கு நீங்கள் எலியெலாம் கடிக்காமல் நீங்கள் வந்து வச்சுக்கிட்டிங்கன்னா ரொம்ப நாள் நீங்கள் வந்து இந்த பேஸ்கெட்டை யூஸ் பண்ணிக்கலாம். மல்டி பர்பஸாக வச்சுக்கலாம். பிக்னிக் கொண்டு போகிறதுக்கோ மார்க்கெட்டுக்கு எடுத்துகிட்டு போகிறதுக்கோ எல்லா யூஸ்க்குமே இந்த பேஸ்கெட் வச்சுக்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா இந்த ரெண்டு பேஸ்கெட்டில் ஒரே ஒரு இன்ச்சு ஹைட்டில் மட்டும் மாறுபடும். இந்த சீ க்ரீன் வித் பிளாக் வந்து ஒரு இன்ச்சு கம்மியாக இருக்கும் ஹைட்டில், பதினோரு இன்ச்சு இருக்கும். இந்த பேட்டர்னில் இருக்கிறது வந்து நமக்கு வந்து பதினோரு இன்ச்சு இருக்கும். ஏன்னா இந்த ஃப்ளவர் பேட்டர்னை இதுக்கு மேலே போட்டால் இந்த மூணு லைன் போட்டால் தான் வரும். அப்போ வந்து பேஸ்கெட் வந்து பதினஞ்சு இன்ச்சுக்கு மேலே போயிடும், ரொம்ப ஹைட் ஆகிடும். அதுக்காக ஒரு இன்ச்சு ஒரு இதை குறைச்சிட்டு நம்ம பதினோரு இன்ச்சுக்கு இந்த பேஸ்கெட்டை ப்ரிப்பேர் பண்ணியிருக்கேன். இந்த ரெட்டு வித்து ஒயிட் காம்பினேஷன் வந்து பன்னெண்டு இன்ச்சு இருக்கும் ஹைட் வைஸு. ஏன்னா இதில் இந்த பேட்டர்னுக்காக நம்ம வந்து ஒரு இன்ச்சு குறைச்சிருக்கோம், அவ்வளோதான். எல்லாமே மெஷர்மெண்ட்ஸு பத்தரை ஸ்கேல். ஒரு கட் ஒயரோடைய ஈச் ஒவ்வொரு பேஸ்கெட்டுக்கும் முப்பத்தி மூணு நாட்ஸ் வச்சுருக்கேன். ஒரு கட் ஒயரோட மெஷர்மெண்ட்டு பத்தரை ஸ்கேல் எடுத்திருக்கேன். முப்பத்தி மூணு நாட்ஸ் லென்த்து வைஸ் வச்சுருக்கேன். பேஸில் பதினேழு வருஷம் நான் போட்டிருக்கேன். ரொம்ப நீட் ஃபினிஷிங் கொடுத்துருக்கேன். தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு கால் பண்ணியும் வாட்ஸ்அப் பண்ணியும் ஆர்டர் பண்ணிக்கோங்க. சோல்ட் அவுட் ஆகிட்டாலும் நாங்கள் சொல்கிறோம். மறுபடியும் நீங்கள் ரீ ஆர்டர் கொடுத்தீங்கன்னா நான் வந்து ப்ரிப் டைம் கொடுத்தீங்கன்னா ப்ரிப்பேர் பண்ணியும் கொடுப்போம். ஏன்னா பார்த்த உடனே நிறைய பேர் வந்து பை பண்ணிக்கிறாங்க, அதே கலர் தான் வேணுன்றாங்க. அதுக்காக சொல்கிறேன், ஆர்டர் பண்ணி வெயிட் பண்ணி வாங்கிக்கோங்க. Thank you.